அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தொடர்ந்து நம்ம சுந்தர ராமசாமி அவர்களோட சிறுகதைகளில் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி சுந்தர ராமசாமி அவர்கள் 1960ல் எழுதிய ஒரு கதை. அந்த கதையோட தலைப்பு ஒன்றுமே புரியவில்லை அப்படிங்கிற கதை. இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு ஒரு வயதில் ஒரு ஒரு அனுபவத்தை கடந்து வந்திருப்போம். ஒரு சில வயதுகளில் அதற்கு மேலே இருக்கிற வயதுகளில் புரியக்கூடிய உணர்வுகள் இதெல்லாம் தெரியாமல், உறவுகள் இதெல்லாம் புரியாமல் சில அந்த வயதுக்குரிய புரிதலோடையே நம்ம அதை கடந்து வந்திருப்போம். அது இன்னும் நாட்கள் போக போக அந்த வயது வந்ததுக்கப்புறமும் அந்த உணர்வுகள் வந்ததுக்கப்புறமும் அந்த சில உறவுகள் வந்ததுக்கப்புறமும் அந்த அனுபவத்தின் மூலமாக நம்ம அடுத்த கட்ட புரிதலுக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு வயதும் அனுபவமும் உணர்வுகளும் சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக இதை எடுத்துக்கலாம். இது எப்படின்னா, ஒரு 10 வயதுக்குள்ளே இருக்கிற ஒரு சிறுவனும் ஒரு 20 வயதுக்கு மேலே இருக்கிற ஒரு பெண்ணோட உணர்வுகளை அவங்களோட அக்கா தம்பி இந்த உறவுகள் அவங்களுக்குள்ளே நடக்கிற புரிதல்களை நம்ம இந்த கதைகளில் எடுத்துக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, ஒரு கிராமத்திலேருந்து பங்கஜங்கிற அந்த பெண்ணை ஒரு மாட்டு வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த வண்டியில் 3 கேரக்டர் இருக்காங்க. பங்கஜம், அம்பி, அவங்களோட தம்பி, பங்கஜத்தோட தம்பி அம்பி, அதுக்கப்புறம் அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர். இந்த 3 பேர் இந்த பயணத்தில் இருக்கிறாங்க. இந்த பயணத்தில் இருக்கும்போது அந்த அம்பியோட வியூவில் தான் இந்த கதை நகருது. இந்த இடத்துல அந்த அம்பி அந்த சின்ன பையன் அந்த மாட்டு வண்டியோட மாடு பக்கத்தில், மாடு வண்டி ஓட்டுறவரோட பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த மாட்டை லைட்டாக காலால் உதச்சிக்கிட்டே வானத்தை பார்த்துக்கிட்டே அந்த சிறுவனோட ஒரு வியூவை சுந்தர ராமசாமி சூப்பராக அதில் நரேட் பண்ணியிருப்பார். போயிட்டுருக்கும்போது உள்ளே முனங்கல் சவுண்டு கேட்கும், அழுகிற சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். என்னென்னு பார்த்தா அந்த பெண் உள்ளே அழுதுகிட்டே இருப்பாள். ஏன் அக்கா அழுதுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வண்டி ஓட்டுறவர் விடுமா தான் போயிட்டு ஒரு 3 நாளில் வந்துடுவேல்ல விசேஷத்துக்கு திரும்ப, ஏன் அக்கா அழுதுகிட்ருக்க, பெண்களோட வாழ்க்கைனால இப்படி தான் இருக்கும், ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிற மாதிரி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நமக்கு புரியும் என்ன நடந்திருக்கும்னா, இந்த அம்புஜா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கும். முதல் முறையாக வீட்டிலேருந்து அவன் தம்பி கூட்டு போய் மாப்பிள்ளை வீட்டில் விட்டுட்டு வரணும். திரும்ப விட்டுட்டு ஒரு 2-3 நாள் கழித்து ஒரு விசேஷம் இருக்குது, கூப்பிட்டு வந்துட்டு ஒரு வாரம் இருந்துட்டு திரும்ப விட்டுறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப கூப்பிட்டு வர சொல்லியிருப்பாங்க அவங்க அம்மா. ஸோ இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் இந்த பயணத்தில் இந்த டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கும். இப்போ அம்பி வந்து தம்பி வந்து சொல்லுவான், நீ அழுகாத, நீ அழுதா எனக்கும் அழுக வருது, நம்ம வந்து நான் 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 இப்போ நீ அழுதனா நானும் திரும்ப அழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். உடனே அந்த பங்கஜம் வந்துட்டு நீ அழாத, நான் அழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அப்பா இல்லாதனால தான் அந்த அம்பிங்கிற குட்டி பையனே வந்துட்டுருக்கான். அவனை போய் அவங்க அக்காவை போய் அவங்க போய் விடுறதுக்கு அந்த வண்டிக்காரரோட போயிட்டுருக்காங்க. அவனுக்கு வந்து என்ன ஆசைன்னா, இவங்க அக்காவை எங்கே போய் விடுறோங்கிறதெல்லாம் அவனுக்கு மேட்ரு கிடையாது. அவனுக்கு வந்து இந்த வண்டியில் பயணப்பட போகிறோம், இன்னொரு ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் போய் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கான் அந்த வயதுக்குரிய உணர்வோடு. இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு போனதுக்கப்புறம் அவங்க மாமா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அவங்க மாமியார் இவங்க பார்க்குறது அந்த தருணங்கள்லாம் அந்த கதைகளில் சொல்லப்படும். அதை நீங்கள் படித்து பார்க்கும்போது நல்லா தெரியும். இதுக்கப்புறம் அந்த 2-3 நாட்கள் முடிந்ததுக்கப்புறம் அங்கே வந்து அக்காவோட முகத்தில் சில மாற்றங்கள் தெரியும். ரொம்ப வருத்தத்தில் இருந்த அந்த அக்கா வந்து கொஞ்சம் ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் சிரிப்போடையுமே அங்கங்கே நடந்துகிட்ருப்போம். ஆனால் நல்ல வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த அளவுக்கு வேலை பார்க்கல அக்கா, பட் இங்கே வந்து விழுந்து விழுந்து வேலை பார்க்குறாங்க, துவைக்கிறாங்க, சமையல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மாமியாரும் வேலை சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம அக்கா இதனால தான் அழுதுட்டு வந்திருக்கா போல், பட் ஆனால் இங்கே வந்து ஏன் மறுநாள் சிரிச்சிட்ருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வரும். அக்காவை நம்மக்கிட்ட போய் பேசவும் முடியல, எப்போ பார்த்தாலும் அவளை பார்க்கவே முடிய மாட்டேங்குது. சரி, எப்படியும் நம்ம வந்து இந்த மாமியார் வந்து தான் கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம கூப்பிட்டு போயிடுறோம்ல, அங்கே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். ஆனால் இந்த 3 நாளுக்கு அப்புறம் வந்து திரும்ப அவங்க வந்து அம்பி, பங்கஜம், அந்த வண்டிக்காரரு திரும்ப வண்டி ஏறி திரும்ப வீட்டுக்கு வரும்போது பங்கஜம் வந்து அப்பயும் வருத்தமாக இருக்கிறான். அம்பிக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது தான் வருத்தமாக இருந்தா, இப்போ என்னென்னா இந்த வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வரும்போதும் ஏன் வருத்தப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா ஏன்க்கா சந்தோஷமாக இரேன், எப்போ தான் நம்ம வீட்டுக்கு வரோம்ல, நீ போகும்போது தான் அழுத, திரும்ப வரும்போது சந்தோஷமாக தானே இருக்கணும்னு. ஏ அமைதியாடுறா, வண்டிக்காரர் கேட்பார் அப்படின்னு. அவருக்குன்னு கேட்டால் என்ன, அவருக்கு தான் தெரியுமே, போகும்போது அவர் தானே அட்வைஸும் பண்ணார் அப்படின்னு. உனக்கு இப்போ புரியாதுடா, உனக்கு கொஞ்ச நாள் கழித்து புரியும்டா அப்படின்னு சொல்லி அமைதியாக விட்டுறாங்க. அமைதியாக இருக்க சொல்லிடுறான் அவங்க அக்கா. அப்போ வந்து அம்பிக்கு வந்து ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு உக்காந்துருக்கான். அதே மாட்டு வண்டியில் வானத்தை பார்த்துட்டு மாட்டை உதச்சிக்கிட்டு அது எப்படி வண்டி திரும்புது அப்படிங்கிறத பார்த்துட்டு உட்காந்துருக்கான். அதோட கதை முடியுது.
இதுக்கப்புறம் இந்த கதையை படித்து முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அவங்கவுங்க அவங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான உணர்வுகளை, இந்த மாதிரி அனுபவத்தை கடந்து வந்திருப்போம். ஏன்னா ஒரு அக்காவோ தங்கச்சியோ அவங்கள வந்து அக்காவாக தான் மேக்ஸிமம் இருக்கும்போது, சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம கூடயே இருந்தவங்க இன்னொரு வீட்டுக்கு போகும்போது ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அது நாளடைவில் எல்லாமே மாறும். அது எப்படி மாறுங்கிறது வந்து அந்தந்த அனுபவத்தின் மூலமாக தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் இந்த கதை வந்து சூப்பரான ஒரு நரேஷனாக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன ஒரு பயணத்தில் ஒரு அந்த வாழ்க்கையை அழகாக, அந்த அனுபவ மாற்றத்தை வந்து அழகாக வந்து சொல்லியிருப்பார் இந்த சுந்தர ராமசாமி அவர்கள். ரொம்ப அருமையான கதை. இதை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்தால் எப்படி இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். சொல்லப்போனால் இதை வந்து கொஞ்சம் எலாப்ரேட் பண்ணி ஒரு ஒரு சின்ன பையனோட கண்ணோட்டத்தை வச்சு ஒரு படமாகவே கூட எடுக்கலாம். நிறையா நல்ல நல்ல படங்கள் வந்து குழந்தைகளின் கண்ணோட்டத்தின் மூலமாகவும் குழந்தையை மையமாக வச்சு எடுக்கிற படங்கள் தான் உலக அளவில் வந்து ஒரு வேர்ல்டு சினிமான்னு சொல்கிற அளவுலாம் ரீச் ஆகுது. ஸோ அந்த வகையில் இந்த கதை வந்து ஒரு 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 கிராமத்து சூழலில் அந்தந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நடையில் இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஐயர் குடும்பத்திலேருந்து ஒரு நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு ஊர்லேருந்து அங்கே இருக்கிற பக்கத்து ஊருக்கு பயணப்படுற ஒரு நிலப்பரப்பு. ஸோ நாகர்கோவில் அந்த நிலப்பரப்பு, அங்கே இருக்கிற அக்ரஹாரம், அங்கே இருக்கிற ஒரு திருமணம், அங்கே நடக்கிற திருமணம், அங்கே இருக்கிற பயணம், அவங்களோட கலாச்சாரங்கள்லாம் இதில் வந்து பிரதிபலிக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல புத்தகம், நல்ல கதை. இதே மாதிரியான இன்னொரு கதையில் கண்டிப்பாக சந்திப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி இந்த கதையின் மூலமாக நாம் சந்தித்த நபர்கள் வந்து பங்கஜம், குட்டி பையன் அம்பி, அதுக்கப்புறம் வண்டிக்காரர், இவங்கெல்லாமே சந்திக்க முடிஞ்சது. இது இல்லாமல் இன்னொரு சில கேரக்டர்லாம் வரும். அது வந்து பெரிய தாக்குதல் இருக்காது, அங்கங்கே வந்து போகும். அந்த பங்கஜத்தோட அத்தை, அவரோட கணவர், அந்த மாதிரி வரும். கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு கதைகளில் நாம் சந்திப்போம். வணக்கம்.